அதிகாரம் ஒன்பது. அபிமெலக்கு. எரிபாகாலின் மகன் அபிமெலக்கு செக்கேமிலிருந்த தன் தாயின் சகோதரர்களிடம் சென்றான். அவர்களிடமும் தம் தாயின் தந்தையுடைய குடும்பத்தை சார்ந்த தம் இனத்தார் அனைவரிடமும் அவன் கூறியது: செக்கேமிலுள்ள எல்லா குடிமக்களும் கேட்குமாறு கூறுங்கள். எது உங்களுக்கு நல்லது? எரிபாகாலின் எழுபது புதல்வர் உங்களை ஆள்வதா? ஒருவன் உங்களை ஆள்வதா? நான் உங்கள் எலும்பும் சதையுமாக இருக்கின்றேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவன் தாயின் சகோதரர் அவனுக்காக செக்கேமில் எல்லா மக்களும் கேட்குமாறு இவ்வார்த்தைகள் அனைத்தையும் கூறினார். அவர்களது இதயம் அபிமெலக்கின் பக்கம் திரும்பியது. ஏனெனில் அவர்கள் அவன் தம் சகோதரன் என்றார்கள். பாகால் பெரித்தின் கோவிலிருந்து அவனுக்கு எழுபது வெள்ளி காசுகள் கொடுத்தார்கள். அபிமெலக்கு அவற்றை கொண்டு வீணரும் முரடருமான ஆட்களை கூலிக்கு அமர்த்தி கொண்டான். அவர்களும் அவனோடு சேர்ந்து கொண்டார்கள். அவன் ஒபிராவில் இருந்த தம் தந்தை வீட்டுக்கு வந்து எருபாகாலின் மக்களும் தம் சகோதரர்களுமாகிய எழுபது பேரை ஒரே கல் மீது வைத்து கொன்றான். எருபாகாலின் கடைசி மகன் யோத்தாம் மட்டும் ஒளிந்து கொண்டதால் தப்பித்து கொண்டான். செக்கேம் மற்றும் பெத்மில்லோவின் குடிமக்கள் அனைவரும் செக்கேமில் கருவாலி மரத்தடியில் இருந்த வழிபாட்டு தூணருகே அபிமெலக்கை அரசனாக ஏற்படுத்தினர். இது யோர்தாமுக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர் கெரிசின் மலைக்கு ஏறிச் சென்று அதன் உச்சியில் நின்று கொண்டு உரத்த குரலில் கூப்பிட்டு கூறியதாவது: செக்கேமின் மக்களே, என்னை செவிசாயுங்கள், கடவுள் உங்களுக்கு செவி கொடுப்பார். மரங்கள் தங்களுக்கு ஓர் அரசனையும் திருப்பொழிவு செய்ய புறப்பட்டன. அவை ஒலிவ மரத்திடம் எங்களை அரசாளும் என்று கூறின. ஒலிவ மரம் அவற்றிடம், எனது எண்ணெயால் தெய்வங்களும் மானிடரும் மதிப்பு பெறுகிறார்கள். அப்படியிருக்க அதை நான் விட்டுவிட்டு மரங்களுக்கு மேல் அசைந்தாட வருவேனா என்றது. மரங்கள் அத்தி மரத்திடம் வாரும், எங்களை அரசாளும் என்றன. அத்திமரம் அவற்றிடம், எனது இனிமையையும் நல்ல பழத்தையும் விட்டுவிட்டு மரங்கள் மீது அசைந்தாட வருவேனா என்றது. மரங்கள் திராட்சை கொடியிடம் வாரும், எங்களை அரசாளும் என்றன. திராட்சை கொடி அவற்றிடம், தெய்வங்களையும் மானிடரையும் மகிழ்விக்கும் எனது திராட்சை ரசத்தை விட்டுவிட்டு மரங்கள் மேல் அசைந்தாட வருவேனா என்றது. மரங்கள் முட்புதரிடம் வாரும், எங்களை அரசாளும் என்றன. முட்புதர் மரங்களிடம், உண்மையில் உங்கள் மீது ஆட்சி செய்ய நீங்கள் என்னை திருப்பொழிவு செய்தால் வாருங்கள், என் நிழலில் அடைக்கலம் புகுங்கள். இல்லையேல் முட்புதரான என்னிடமிருந்து நெருப்பு கிளர்ந்தெழுந்து லெபனோனின் கேதுரு மரங்களை அழித்துவிடும் என்றது. இப்பொழுது நீங்கள் அபிமெலக்கை அரசனாக ஆக்கியிருக்கிறீர்களே, உண்மையுடனும் நேர்மையுடனுமா இதை செய்தீர்கள்? நீங்கள் யெருபாகாலுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நல்லதா செய்திருக்கிறீர்கள்? அவரது செயலுக்கேற்பவா நீங்கள் அவருக்கு கைமாறு செய்திருக்கிறீர்கள்? என் தந்தை உங்களுக்காக போரிட்டார், தம் உயிரை பணயம் வைத்தார், உங்களை மிதியானியரின் கையிலிருந்து விடுவித்தார். இன்று நீங்கள் என் தந்தையின் குடும்பத்திற்கு எதிராக எழுந்து அவருடைய புதல்வர் எழுபது பேரை ஒரே கல்லின் மேல் வைத்து கொன்றீர்கள். அவருடைய வேலைக்காரியின் மகனும் உங்கள் சகோதரருமான அபிமெலக்கை செக்கேமின் குடிமக்களுக்கு அரசனாக்கினீர்கள். இதை உண்மையுடனும் நேர்மையுடனும் யெருபாகாலுக்கும் அவனுடைய குடும்பத்துக்கும் இந்நாளில் செய்திருந்தால் நீங்கள் அபிமெலக்கை குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள், அவனும் உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைவான். இல்லையேல் அபிமெலக்கிடமிருந்து நெருப்பு கிளர்ந்தெழுந்து செக்கேம் பெத்மில்லோ ஆகியவற்றின் குடிமக்களை எரித்து அழிக்கட்டும். செக்கேம் பெத்மில்லோ ஆகியவற்றின் குடிமக்களிடமிருந்து நெருப்பு கிளர்ந்தெழுந்தது, அபிமெலக்கை எரித்து அழிக்கட்டும் என்றார். பின்னர் யோத்தாம் தம் சகோதரன் அபிமெலக்குக்கு அஞ்சி பெயேருக்கு தப்பி ஓடிச் சென்று அங்கே வாழ்ந்து வந்தார். அபிமெலக்கு இஸ்ரேல் மக்கள் மீது மூன்றாண்டுகள் ஆட்சி செய்தான். கடவுள் அபிமெலக்குக்கும் செக்கேம் குடிமக்களுக்கும் இடையே கடும் பகையை மூட்ட அவர்கள் அவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். யெருபாகாலின் எழுபது புதல்வர்களது இரத்தத்தை வன்முறையில் சிந்திய அபிமெலக்கின் மீது அவன் அவர்களை கொல்ல துணை நின்ற செக்கேமின் குடிமக்கள் மீது அத்தீமை திரும்பி விழுமாறு இவ்வாறு நடந்தது. செக்கேமின் குடிமக்கள் அவனுக்கு அவனுக்கு எதிராக மலைகளின் உச்சிகளில் ஆட்களை பதுக்கியிருக்க வைத்து அவ்வழியே கடந்து செல்வோரை எல்லாம் கொள்ளையடிக்கச் செய்தார்கள். இது அபிமெலக்குக்கு தெரிவிக்கப்பட்டது. தம் சகோதரர்களிடம் செக்கேமுக்கு வந்திருந்த எபேதின் மகன் ககால் செக்கேம் குடிமக்களின் நம்பிக்கைக்கு உரியவன் ஆனான். அவர்கள் அனைவரும் தம் விளைநிலத்திற்கு சென்று திராட்சையை பறித்து பிழிந்து விழா கொண்டாடினர். அவர்கள் தங்கள் தெய்வங்களுக்கு கோயிலுக்கு சென்று உண்டு குடித்து அபிமெலக்கை பழித்து பேசினார்கள். எபேதின் மகன் ககால், அபிமெலக்கு என்பவன் யார்? செக்கேமின் மக்கள் யார்? நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும்? யெருபாகாலின் மகனும் செபூல் என்ற அவனுடைய அதிகாரியும் செக்கேமின் தந்தையாகிய ஆமோரின் ஆள்களுக்கு அடிபணிந்து இருந்தார்களே, அப்படி இருக்க நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும்? இம்மக்களை என் கையில் ஒப்படைத்தால் நான் அபிமெலக்கை ஒழித்து விடுவேன். நான் அபிமெலக்கிடம் உன் படையை திரட்டிக்கொண்டு புறப்பட்டு வா என்று கூறுவேன் என்றான். நகரின் தலைவனாகிய செபுல் எபேதின் மகன் ககாலின் வார்த்தைகளை கேட்டு சினமுற்றான். அவன் அபிமெலக்குக்கு மறைவாக தூதரை அனுப்பி தெரிவித்தது, இதோ எபேத்தின் மகன் ககாலும் அவன் சகோதரர்களும் செக்கேமுக்கு வந்துள்ளார்கள். அவர்கள் உனக்கெதிராக நகரை தூண்டி விடுகிறார்கள். இப்பொழுது இரவோடு இரவாக எழுந்து நீயும் உன்னோடு உன் மக்களும் வயல்வெளிகளில் பதுங்கியிருங்கள். காலையில் கதிரவன் உதிக்கும் பொழுது நீ புறப்பட்டு நகருக்கு பாய்ந்து செல். அவனும் அவனோடு இருக்கும் மக்களும் உன்னை நோக்கி வெளியே வருவார்கள். உனக்கு தோன்றுவது போல் அவனுக்கு செய். அபிமெலக்கும் அவனோடு இருந்த மக்களும் இரவில் எழுந்து நான்கு பிரிவுகளாக செக்கேமுக்கு அருகில் பதுங்கியிருந்தார்கள். எபேத்தின் மகன் ககால் வெளியே சென்று நகரின் நுழைவாயில் நின்று கொண்டிருந்தான். அபிமெலக்கும் அவனிடம் இருந்த மக்களும் தாங்கள் பதுங்கியிருந்த இடத்திலிருந்து எழுந்தார்கள். ககால் அவர்களை பார்த்து செபூலிடம், இதோ மக்கள் மலைகளின் உச்சியிலிருந்து இறங்குகிறார்கள் என்றான். அதற்கு செபூல், மலைகளின் நிழல் உனக்கு மனிதர்கள் போல் தோன்றுகின்றது என்றான். ககால் மீண்டும் இவ்வாறு கூறினான், இதோ மக்கள் நாட்டின் மிக உயர்ந்த பகுதியிலிருந்து வருகின்றார்கள். ஒரு பிரிவு குறி செல்வோரின் கருவாலி மரப்பாதையிலிருந்து வருகின்றது. செபூல் அவர்களிடம், அபிமெலக்கு என்பவன் யார்? நான் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும் என்று கூறிய உன் வாய் எங்கே? இம்மக்களை என்று நீ இழித்துரைத்தாய். இப்பொழுது புறப்பட்டு சென்று அவனோடு போரிடு என்றான். ககால் செக்கேம் மக்களின் முன்னே சென்று அபிமெலக்குடன் போரிட்டான். அபிமெலக்கு அவனை துரத்த அவனிடமிருந்து ககால் தப்பி ஓடினான். நுழைவாயில் வரை பலர் காயமுற்று விழுந்தனர். அபிமெலக்கு அருமாவில் தங்கினான். ககாலையும் அவன் சகோதரர்களையும் செக்கேமில் வாழாதபடி செபூல் துரத்தி விட்டான். மறுநாள் வயல்வெளிகளுக்கு மக்கள் செல்லவிருந்தது அபிமெலக்குக்கு அறிவிக்கப்பட்டது. அவன் தம் ஆள்களை கூட்டி அவர்களை மூன்று பிரிவாக பிரித்து வயல்வெளிகளில் பதுங்கி பார்த்து கொண்டிருந்தான். இதோ மக்கள் நகரிலிருந்து வெளியே வந்தார்கள். அவன் அவர்கள் மீது பாய்ந்து அவர்களை கொன்றான். அபிமெலக்கும் அவர்களோடு இருந்த பிரிவு விரைந்து சென்று நகரின் நுழைவாயிலில் நின்று கொண்டார்கள். மற்ற இரண்டு பிரிவுகள் வயல்வெளிகளில் இருந்த அனைவர் மீதும் பாய்ந்து அவர்களை கொன்றன. அபிமெலக்கு அந்நாள் முழுவதும் நகருக்கு எதிராக போரிட்டு நகரை கைப்பற்றினான். அதனுள் இருந்த மக்களை கொன்றான். நகரை தரைமட்டமாக்கி அதில் உப்பை விதைத்தான். செக்கேமின் கோட்டை வாழ் மக்கள் அனைவரும் இதை கேள்வியுற்று எல்பெரித்து கோவிலின் அரணுக்குள் அடைக்கலம் புகுந்தார்கள். செக்கேமின் கோட்டையில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் அங்கே கூடியிருந்தது அபிமெலக்குக்கு தெரிவிக்கப்பட்டது. அபிமெலக்கும் அவனுடன் இருந்த ஆட்கள் அனைவரும் சால்மோன் மலைக்கு ஏறிச் சென்றனர். அபிமெலேக்கு கோடாரியை தன் கையில் எடுத்து மரங்களின் கிளைகளை வெட்டி தம் தோளில் தூக்கி வைத்து கொண்டான். அவன் தன்னோடு இருந்தவர்களிடம், நான் செய்வதை கண்டீர்களே, நீங்களும் விரைந்து அவ்வாறே செய்யுங்கள் என்றான். அவர்களுள் ஒவ்வொருவரும் கிளையை வெட்டினர். அவர்கள் அபிமெலக்கின் பின் சென்று மதிலோடு சேர்த்து அவற்றை அடுக்கி மக்களோடு மதிலுக்கு தீ வைத்தார்கள். செக்கேமின் கோட்டையில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் ஆணும் பெண்ணுமாக ஆயிரம் பேர் இறந்தனர். அபிமெலக்கு தெபேசுக்கு சென்று அந்நகரை முற்றுகையிட்டு கைப்பற்றினான். நகரின் நடுவே உறுதியான மலைக்கோட்டை ஒன்று இருந்தது. ஆண்கள் பெண்கள் ஆகிய நகர குடிமக்கள் அனைவரும் மலைக்கோட்டைக்குள் தப்பி ஓடி அதை பூட்டிக் கொண்டு அதன் உச்சிக்கு சென்றனர். அபிமெலக்கு மலைக்கோட்டையை தாக்க வந்தான். அதன் கதவுக்கு நெருப்பிட அதன் அருகே வந்தான். அப்பொழுது ஒரு பெண் ஓர் எந்திரக்கல்லின் மேல் பகுதியை அபிமெலக்கின் தலைமீது போட்டு அவன் மண்டையை பிளந்தாள். உடனே அவன் தன்னுடைய படைக்கலத்தை தாங்கியிருந்த பணியாளனை அழைத்து அவனிடம், உன் வாளை உருவி ஒரு பெண் அவனை கொன்றாள் என்று என்னை பற்றி சொல்லாதபடி என்னை கொன்றுவிடு என்றான். அந்த பணியாளன் அவனை ஊடுருவ குத்தவே அவனும் மடிந்தான். இஸ்ரேல் மக்கள் அபிமெலக்கு மடிந்ததை கண்டார்கள். ஒவ்வொருவரும் தம் இடத்திற்கு திரும்பினர். இவ்வாறு அபிமெலக்கு தம் எழுபது சகோதரர்களையும் கொன்று தம் தந்தைக்கு எதிராக செய்த தீச்செயலுக்கு உரிய தண்டனையை கடவுள் அவனுக்கு வழங்கினார். ஆண்டவர் செக்கேமில் மக்கள் செய்த எல்லா தீய செயல்களுக்குரிய தண்டனையையும் அவர்கள் தலைமீதே விழச் செய்தார். யெருபாகாலின் மகன் யோத்தாமின் சாபம் அவர்கள் மீது விழுந்தது.